இதற்கு முந்தைய காணொலியில உலகத்திலேயே ரொம்ப பெருசான நானூறு மீட்டர் நீளம் உள்ள கிளாஸ் பிரிட்ஜை பத்தி பார்த்திருந்தோம். அந்த வீடியோ நீங்க என்ன பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
கிராண்ட் கென்யானில் கிளாஸ் பிரிட்ஜை பார்த்து முடிச்சுட்டு நம்ம இப்போ வந்து சஞ்சாஜி நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க்கில் இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்துட்டோங்க. பார்த்தீங்கன்னா ஜங்ஜியாஜி நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க்கில் வந்து ஆக்சுவலாக மூணு என்ட்ரன்ஸ் இருக்குது. நாம் இப்போ வந்திருக்கிறது ஊலிங்கிவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சீனரிக் ஏரியா இருக்குது. அந்த என்ட்ரன்ஸுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம்.
இந்த ஊலிங்கன் சீனரிக்கையில கிட்டத்தட்ட நாலு நேஷனல் பார்க் இருக்கு. சுத்தி பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டு நாளாச்சும் வந்து தேவைப்படும். அந்த அளவுக்கு வந்து இது பெருசு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலேயே யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் லிஸ்ட்ல வந்திருக்கு. தியான்சி மவுண்டன்ல நம்ம டிக்கெட் புக் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா பதினொன்னுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நம்ம புக் பண்ணியிருந்தோம் என்ட்ரி. நம்ம வந்தது இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைக்கு வந்துட்டோம். பன்னெண்டரை ஒரு மணி ஆயிடுச்சு இங்கே உள்ள வர்றதுக்கு. நம்ம டிக்கெட் நம்ம போய் பார்க்குறப்ப டைமிங் வந்து சேஞ்ச் ஆகிட்டதுனால நம்மளை அலோவ் பண்ணல. மறுபடியும் நம்ம வந்து ஒரு செக்யூரிட்டி ஒருத்தங்களை பிடிச்சி டைம் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் நம்மளால வந்து உள்ளே போக முடிஞ்சது. இதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கமாக ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் யாராவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டான டைமுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து என்ட்ரி ஆகிடுங்க. நமக்கு கிளாஸ் பிரிட்ஜ்லேயே வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
கரெக்டாக நம்ம டிக்கெட்டு நம்ம பாஸ்போர்ட் ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பைலாங் எலிவேட்டருக்கு பஸ் இருக்கும். பஸ் வந்து கரெக்டாக இருபது நிமிஷம் போகுங்க இந்த இடத்துல இருந்து. ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போலாம் வந்து நிறைய சீனரிக் ஏரியாவில் சைனாவில் ஃபுல்லாகவுமே வந்து இங்கிலீஷில் வந்து போடுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், Bailong elevator water finding four gates. So பாருங்க, நிறையா பஸ் இருக்குது. சைனா இந்த டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேசஸ்லாம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி வேறு எந்த ஒரு கண்ட்ரிலையும் வந்து கண்டிப்பாக வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. இவங்க எந்த அளவுக்கு வந்து மக்கள் அதிகமாக வராங்களோ அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் அந்த டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேசஸை வந்து சூப்பராக வந்து பராமரிச்சும் செஞ்சிட்ருக்காங்க. எல்லாமே பாருங்கள், எலக்ட்ரிக் பஸ்ஸு தான்.
வண்டி போகிறப்பே பாருங்க, நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இங்கே இவங்க ரோடு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது, இந்த டூரிசம் பிளேசஸில் ரோடு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது, அந்த டூரிசம் பிளேசஸில் டூரிஸ்ட் வந்து பிளேசஸ் ஒவ்வொரு பிளேசஸும் சுற்றி பார்க்குறதுக்கு வந்து பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து செம சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஜங்ஜியாஜி ஹெனான் ப்ரொவைன்ஸ்குள்ளே நம்ம ஸ்டார்டிங் என்ட்ரி ஆகிறப்பே வந்து நிறைய டனல் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ நம்ம மலை மேலே வந்துட்டு இருக்கோம். அந்த மலை மேலே பாருங்க எவ்வளோ டனல் போட்டிருக்காங்க.
மலைக்குள்ள பாரு டனல்.
மலை மேலே ஒரு பக்கம் கிராமம் இருக்கு அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து அணைக்கட்டு போட்டு வச்சிருக்காங்க. தண்ணி நிறைய ஒவ்வொரு பக்கம் வந்து அணைக்கட்டு போட்டு தண்ணிங்கெல்லாம் வந்து தேக்கி வச்சிருக்காங்க.
அதுதான் கிராமம் மாதிரி இருக்கீங்க.
ஆ ஆ பழைய காலத்து நம்ம ஊர்ல எல்லாம்.
அதுதான் அதுதான் கிராம மக்கள்.
இப்போ நீங்க முன்னாடி பார்த்துட்டு இருக்க அந்த மலைத்தொடர்கள் எல்லாம், மலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவதார் படத்துல பார்க்குற மாதிரி சின்ன சின்ன பில்லர் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மலைகளும் பார்த்து ரொம்ப பெரிய மலைகளா இல்லாம ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு பில்லர் மாதிரி இருக்கும். அவதார் படத்துல கூட வந்து சும்மா அப்படியே அந்தரத்துல வந்து எல்லாம் அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரியே தான் இங்க முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வூலிங் சீனரிக் ஏரியாவில் மட்டும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி மலைகள் வந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மலைகள் இருக்கு. அதுலயும் வந்து இருநூறு மீட்டருக்கு ஹைட்டான மலைகளும் இந்த மாதிரி இருக்கு.
நீ நாலி நீ河南吧？西安，西安，苏州，哦，印度人，对。
கரெக்டாக ஒரு இருபது நிமிஷத்துல நம்ம டிக்கெட் செக்கிங் பிளேஸ்ல இருந்து இங்க Bailong Elevator இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
ஏன் மேம் பார்த்துறேங்க.
வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு அட்ராக்ஷன் பிளேசஸ்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். Bailong Elevator வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஏரியா. அதை நம்ம பார்த்துட்டு மேலே தியான்சி மவுண்டன் நம்ம சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே நம்ம கீழே போயிடுறது தான்.
செம சூப்பராக இருக்குங்க மலை மவுண்டைன் ஃபுல்லாக.
ஓ, இந்த இருக்குதா?
ஆ
இதுல ஏறுறதா?
அதுதான், அதில் தான் ஏறணும்.
ஏறி அங்க மேல இடம்லாம் இருக்குதா?
ஆ ஆ
சுத்தி பார்க்கணுமா? ஐயோ, எப்படி கொண்டு மலையில.
Bailong Elevator ஒரு மலையோட ஒன் சைடு கிளிப்ல எப்படி பாருங்க கட்டியிருக்காங்க இது சைனீஸ் கவர்மெண்ட்டு. கண்டிப்பா இவங்கெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. செம சூப்பரா இருக்கு.
சுற்றி பாருங்க. இந்த வூலிங்யாங் சீனிக் ஏரியாவில் வந்து மொத்தம் மூணு பிளேசஸ் சுற்றி பார்க்கறது இருக்குது. கடைசியாக இருக்கிறது தான் வந்து இந்த Bailong Elevator. சுற்றி மலைகளால் சூழ்ந்த ஏரியாங்க Bailong Elevator. எல்லாத்துக்கும் சட்டில் பஸ் இருக்குது. நம்ம எங்கேயும் நடந்து போகணுன்ட்டு அவசியம் இல்லை. பட் ஆனால் மேலையெல்லாம் நம்ம ஏறுறது நடந்து தான் ஏறணும். எலிவேட்டர் என்ட்ரன்ஸுக்கு ஸ்டெப்ஸுங்க, அதிகமான ஸ்டெப்ஸ் பாருங்க.
Zhangjiajie வரீங்க அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் வராதிங்க. அக்டோபர் ஹாலிடேல வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக அந்த டைமில் மேகமூட்டங்களாக தான் இருக்கும். நிறைய மலைகள் வந்து மேகமூட்டத்தில் வந்து மறைஞ்சிரும், உங்களால் பார்க்க முடியாது கரெக்டாக. பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா மே மாதம் ஹாலிடே.
எங்கேயும் பாருங்க, எலிவேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி பயங்கர கியூ.
மே மாதம் ஹாலிடே மே ஒன்றுலேருந்து மே அஞ்சு, அக்டோபர் ஹாலிடேஸ் அக்டோபர் ஒன்றுலேருந்து அக்டோபர் ஏழு, இந்த மாதிரி டைமெல்லாம் வந்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் தான் இருக்கும். நீங்கள் ரியல் சைனீஸ் வந்து டூரிசம் அந்த பிளேசஸ்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், சைனீஸ் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஹாலிடேல வரலாம். ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கூட்டமாக இருக்கும், எல்லா இடத்துலையும் நீங்கள் நிற்கணும்.
பாஸ்ல போகுது பாருங்க, அந்த வால் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அப்பா பாருங்க எங்க வந்து நிக்குது பாருங்க. ஃபுல்லா மழை மேகம் இருக்குங்க, மேகமூட்டமா இருக்கு. கீழே இருந்துட்டு நம்ம அந்த எஸ்கலேட்டர்ல வர்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த இதுல வந்து நல்லா வேத்துது. மேல வந்தா செம குளிரா இருக்குங்க. இந்த கூட்டம் இவ்வளவு கூட்டம் மேலே வந்திருக்குங்க வேடிக்கை பார்க்கறதுக்கு. பார்த்துட்டு இப்போ மறுபடியும் கீழே போறாங்க. இங்கே பைலாங் எலிவேட்டரில் வந்து மேலே நிறைய சுற்றி பார்க்கறதுக்குலாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த கொடி கொடியாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து ஒவ்வொரு டூர் ஏஜென்ட்டு. அவங்க கூட்டிகிட்டு வந்த மெம்பர்ஸ் வந்து கரெக்டாக அந்த கொடியை அடையாளம் பார்த்து அவங்ககிட்ட வருவாங்க.
இந்த பைலாங் எலிவேட்டருக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டிராகன்ஸ் ஹெவன் எலிவேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. உயரம் மட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தாறு மீட்டர், கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது அடி. வெறும் முப்பத்தி ரெண்டு செகண்ட்ல நமக்கு கீழே இருந்து மேலே கூட்டிட்டு வந்து விட்டுருவாங்க.
செம குளிராக இருக்குங்க.
இதுக்கு பின்னாடி தாங்க அவதார் மவுண்டன் இருக்கு. ஜஞ்சாஜில நிறைய மலைத்தொடர்கள் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல நின்று போட்டோ எடுத்தோம் அப்படின்னா பின்னாடி இருக்க அவதார் மவுண்டன் தெரியும். இப்போ அக்டோபர் ஹாலிடே அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக வந்து மேகமூட்டமாக தான் இருக்கு. நாம போய் நின்னோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபோட்டோ பிடிச்சி பின்னாடிலாம் வந்து எடிட்டிங் பண்ணி அவதார், அந்த அவதார் படத்தில் வர அந்த அவதார் மாதிரிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நம்ம பக்கத்தில் நிற்கிற மாதிரி எடிட் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து இப்போ இருபதாயிரம் பி, நம்பூர் காசில் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் வருது.
இங்க பாருங்க, ஃபுல்லா மலை, அந்த அவதார் மவுண்டைன் மாதிரி.
இவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கிற இடம் வந்து இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்லையோ லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்லையோ கட்டினது இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேயே வந்து இதை கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே வந்து இந்த Bailong Elevator வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க ஏப்ரல் மாதத்துலேயே. அதுக்கு அடுத்தது ஆகஸ்ட்லேருந்து ஒரு டிசம்பர் வரைக்கும் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பிரச்சனைகள் வந்தது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு ஹெரிட்டேஜ் இயற்கையான பிளேசஸில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பைலாங் எலிவேட்டர்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் வந்து இது மலையோட கிளிஃப்ல இருக்கனால நிலநடுக்கம் ஏதாவது வந்தது அப்படின்னா சேஃப்டி இருக்காது அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கு
எலிவேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான், இந்த சைடு தான் நம்ம ஏறி வந்தோம். ஏறி வந்ததும் ஸ்ட்ரைட்டாக வந்து வாக் பண்ணி போகிறது தான். எங்கேயுமே வந்து இங்கே பெரிய இடம்லாம் இல்லை.
ரெண்டாயிரத்தி ரெண்டு டிசம்பருக்கு அப்புறமேட்டு நிறைய சேஃப்டி செக்குக்கு அப்புறமேட்டு தான் அதை வந்து ஓப்பன் பண்ணாங்க. அப்போ ஓப்பன் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் வந்து எந்த ஒரு அசம்பாவிதமான ஆக்சிடென்ட் எதுவுமே வந்து நடந்தது கிடையாது.
இந்த பக்கம் இருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா வேற ஒரு அட்ராக்ஷனை பார்த்துட்டு இந்த பக்கம் இருந்து வந்துட்டு இருக்காங்க. பைலாங் எலிவேட்டரில் அப்படியே கீழே இறங்கிப்பாங்க. ஸோ நாம் இப்போ பைலாங் எலிவேட்டரில் கீழே இருந்து நம்ம பைலாங் எலிவேட்டரில் மேலே வந்திருக்கோம். இந்த பக்கம் வந்து இன்னும் நிறைய அட்ராக்ஷன் பிளேஸ் இருக்குது, அதை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு மலை மேலே எவ்வளவு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்பா, கீழே எவ்வளோ ஆழமாக இருக்குன்னே தெரியலிங்க.
இங்கே நம்ம பைலாங் எலிவேட்டரை முடிச்சிட்டோம். இதுக்கு அடுத்தது பக்கத்தில் இருக்கிற ஒரு மவுண்டன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கும் வந்து பஸ் வசதி இருக்குது. இங்கே பிரச்சனையே வந்து நீங்கள் October holiday, Chinese new year இந்த மாதிரி ஹாலிடே டைமில் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கியூ வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வந்து நிற்கணும்.
是中华民族的传统美德，请主动不用必要的乘客让座，谢谢您的配合。
ஓகேவா?
இதுக்கு அடுத்தது தியான்சி மவுண்டன் எப்படி இருந்தது, தியான்சி மவுண்டனில் என்னென்ன அட்ராக்ஷன் பிளேசஸ்லாம் இருந்தது அப்படிங்கிறத பற்றி தான் அடுத்த வீடியோ நாம பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சைனா டிராவல் வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பாருங்க.
சூப்பராக இருக்குங்க, ஃபுல்லாக மேகம், பனி.